குளிர் காற்று என் முகத்தில் அறைந்தது, என் தோலை உணர்ச்சியற்றதாக மாற்றியது. என் மூச்சு மெல்லிய காற்றில் உறைபனி மேகங்களை உருவாக்கியது. ஒவ்வொரு மூச்சும் ஒரு போராட்டம். என் கீழே பள்ளத்தாக்கு பிரமிப்பூட்டும் வகையில் மலையின் மையப்பகுதிக்குள் ஒரு தல சுற்றும் வீழ்ச்சியை காட்டியது. நான் பனிக்கட்டியால் மூடப்பட்ட பாறையின் முகத்தில் ஆபத்தான முறையில் ஓட்டிக்கின்றிருந்தேன். என் பனி கோஹா மட்டுமே என்னையும் மறதியையும் பிடிக்கும் ஒரே விஷயம். இதுதான். இது உயிர் வாழ்வுக்கான போராட்டம். சில நிமிடங்களுக்கு முன்பு வரை நான் மிகுந்த நம்பிக்கையுடன் சிகரத்தை ஏறிக்கொண்டிருந்தேன். என் நரம்புகளில் அட்ரினலின் பாய்ந்தது. பின்னர் எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் என் பூட்ஸுக்கு அடியில் இருந்த பனி வடிவிட்டது. உலகம் திடீரென நிறுத்தப்பட்டது. நான் கீழே உள்ள மன்னிக்க முடியாத பாறைகளை நோக்கி விழத் தொடங்கினேன். நேரம் மிக்க மெதுவாக நகர்வது போல இருந்தது. அந்த இதயத்தை நிறுத்தும் நேரத்தில் நான் விரைவா செயல்படாவிட்டா விளைவுல சந்திக்க நேரிடும் என்பதை நான் அறிஞ்சேன். என் மொத்த பலத்தையும் கொண்டு என் கோடரிய ஆவேசமா சுழற்றினேன். கூர்மையான முனை பனியில் கடித்தது. என் வீழ்ச்சி தடுக்கப்பட்டது. என் உடல் விளிம்பில் ஆபத்தான முறையில் தொங்கிக்கிட்டு இருந்தது. நிம்மதி என்ன அலையாக தாக்கியது. என் நிலைமையின் குளிர்ச்சியான உணர்த்தலா விரைவாக மாற்றப்பட்டது. நான் தனிமையில சிக்கித் தவித்தேன். தனிமையில் வானிலைக்கு எதிரான ஒரு கடுமையான போராட்டத்தை எதிர்கொண்டேன். ஆனால் சரணடைவது என்பது ஒரு தெரிவாக இல்லை. நான் ஆழமாக தோண்டி என் பயிற்சியின் ஒவ்வொரு துளியும் பயன்படுத்தி விளிம்பிலிருந்து என் வழியை மீண்டும் போராட வேண்டியிருந்தது. சாகசத்தின் மீதான எனது ஈர்ப்பு சிறு வயதிலேயே தொடங்கியது. இயற்கையின் அழகால் சூழப்பட்ட வைத்தீவில் வளர்ந்த நான் தொடர்ந்து ஆராய்ந்து ஏறி என் வரம்புகளை சோதித்துக் கொண்டிருந்தேன். ஒரு சாகசக்காரரான என் தந்தை வெளிப்புறங்களுக்கு ஆழமான மரியாதை மற்றும் சுயநம்பிக்கையின் முக்கியத்துவத்தை எனக்குள் உருவாக்கினார். அவர் எனக்கு உயிர் வாழ்வின் அடிப்படைகளை கற்றுக் கொடுத்தார். எப்படி நெருப்பு மூட்டுவது, தங்குமிடம் கண்டுபிடிப்பது மற்றும் நட்சத்திரங்களை பயன்படுத்தி செல்லவும் கற்றுக் கொடுத்தார். நாங்கள் கரடுமுரடான கடற்கரையை ஆராய்வதிலும், செங்குத்தான பாறைகளை அளவிடுவதிலும், துரோக நீரில் செல்வதிலும் எண்ணற்ற மணி நேரங்களை செலவிட்டோம். ஒவ்வொரு சாகசத்திலும் என் நம்பிக்கை வளர்ந்தது. சாத்தியமானவற்றின் எல்லைகளை தள்ளுவதற்கான என் தாகமும் வளர்ந்தது. ஒரு குறிப்பிட்ட நினைவு நிழலாடியது. ஒரு தற்காலிக தங்குமிடத்தில் ஒன்றாக கூடி கழித்த புயல் இரவு. காற்று எங்களை சுற்றி அலறியது. பயம் என்ன பீடிச்சது. ஆனா என் தந்தையின் அமைதியான நடத்தை மற்றும் புயலை தாங்கும் நமது திறன் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை பாதுகாப்பு உணர்வை உருவாக்கியது.
அந்த இரவு நான் விடாமுயற்சியின் உண்மையான அர்த்தத்தை கத்துக்கிட்டேன். எதிர்ப்பை நேரடியாக எதிர்த்து மறுபுறம் வலுவாக வெளிப்படும் திறன். இந்த ஆரம்பகால அனுபவங்கள் இன்று நான் இருக்கும் சாகசக்காரரா என்ன வடிவமைத்தன. அவை எனக்கு தயாரிப்பின் முக்கியத்துவத்தையும், விடாமுயற்சியின் சக்தியையும், மனிதாபிமானத்தின் அசைக்க முடியாத வலிமையையும் கத்துக் கொடுத்தன. மிக முக்கியமா, அவை சாகசத்துக்கான தீராத தாகத்தை, தெரியாததை ஆராய வேண்டும் என்ற ஆசையை மாதா. காடுகள்ல உயிர் வாழ்வது என்பது அதிர்ஷ்டத்தை பற்றியது அல்லல்ல. இது தயாரிப்பு, அறிவு மற்றும் எந்த சூழ்நிலைக்கும் ஏற்ப மாற்றியமைக்கும் திறன் பற்றியது. பல ஆண்டுகளா பூமியின் சில கடுமையான சூழல்களை எதிர்கொள்ள எனக்கு உதவிய அத்தியாவசிய திறன்களை நான் வளர்த்துக்கின்றேன். மிக முக்கியமான திறன்களில் ஒன்று நெருப்பு மூட்டுவது. நெருப்பு அரவலையும், தண்ணீரை சுத்திகரிக்கவும், உணவை சமைக்கவும், எதிர்ப்பை எதிர்கொள்ளும் போது உளவியல் ஆறுதலை அளிக்குது. நவீன மற்றும் பழமையான நுட்பங்களை பயன்படுத்தி பல்வேறு சூழ்நிலைகளில் நெருப்பை எவ்வாறு தொடங்குவது என்பதை அறிவது மிக முக்கியம். தண்ணீரை கண்டுபிடிச்சு சுத்திகரிக்கும் திறன் சம முக்கியமானது. தண்ணீர் தான் உயிர். நீரிழப்பு மிகவும் அனுபவம் வாய்ந்த சாகசக்காரரை சூட விரைவா முடக்கிவிடும். தங்குமிடம் கட்டுவது என்பது மற்றொரு முக்கியமான உயிர் வாழும் திறன். நன்கு கட்டமைக்கப்பட்ட தங்குமிடம் வானிலையிலிருந்து பாதுகாக்கிறது, குளிர், காற்று மற்றும் மழையிலிருந்து பாதுகாப்பான புகலிடத்தை வழங்குது. கிளைகள், இலைகள் மற்றும் பனி போன்ற இயற்கை பொருட்களை பயன்படுத்தி உலர்ந்த மற்றும் காப்பிடப்பட்ட தங்குமிடத்தை எவ்வாறு உருவாக்குவது என்பதை அறிவது வாழ்க்கைக்கும் இறப்புக்கும் இடையிலான வித்தியாசத்தை குறிக்கலாம். வழி செலுத்தல் மிகவும் முக்கியமானது, குறிப்பா பழக்கமில்லா நிலப்பரப்பில். திசைகாட்டி பயன்படுத்துவது, வரைபடத்தை படிப்பது மற்றும் சூரியன் மற்றும் நட்சத்திரங்களை பயன்படுத்தி செல்வது எப்படி என்பதை புரிந்து கொள்வது தொலைந்து போவதை தடுக்கலாம் மற்றும் உங்களை மீண்டும் பாதுகாப்புக்கு வழிகாட்டும். இந்த திறன்கள் உணவை கண்டுபிடிச்சு உதவிக்கு சிக்னல் செய்யும். வனப்பகுதி கபோரமான மற்றும் மன்னிக்க முடியாத ஆசிரியர். இது உங்கள் வரம்புகளை சோதிக்குது, உங்களை விளிம்புக்கு தள்ளுகிறது, மேலும் உங்கள் ஆழ்ந்த அச்சங்களை எதிர்கொள்ளும்படி கட்டாயப்படுகிறது. ஆனால் இந்த எதிர்ப்பின் தருணங்களில்தான் மனித ரூஹ்வின் உண்மையான வலிமை பிரகாசிக்குது. எனது சாகசங்களில் எண்ணற்ற சவால்களை சந்திச்சிருக்கேன். கடுமையான வானிலை, துரோக நிலப்பரப்பு மற்றும் ஆபத்தான விலங்குகளுடன் நெருங்கிய சந்திப்புகள். ஒவ்வொரு அனுபவமும் எவ்வளவு ஆபத்தானது என்றாலும் விடாமுயற்சி, உறுதிப்பாடு மற்றும் மனித விருப்பத்தின் சக்தி பற்றிய விலை மதிப்பற்ற பாடங்களை கற்றுத் தந்தது. அடர்ந்த அமேசான் மழைக்காடுகளில் மலையேறும் போது நான் எனது குழுவிலிருந்து பிரிக்கப்பட்டதை நான் நினைவில் கொள்கிறேன். தொலைந்து தனியா காட்டின் அமளியால் சூழப்பட்டிருந்ததால் பயம் என்ன வழுங்கும் என்ன அச்சுறுத்தியது. ஆனா நான் விட்டு கொடுக்க முடியாது என்று எனக்கு தெரியும். நான் அமைதியா இருக்க வேண்டும், நிலைமையை மதிப்பிட வேண்டும், மீண்டும் என் வழியை கண்டுபிடிக்க எனது திறன்களை பயன்படுத்த வேண்டும். எனது பயிற்சியை வரைஞ்சு நான் ஒரு தங்குமிடத்தை கட்டினேன். எனது உணவு மற்றும் தண்ணீரை பகுத்தறிவு செய்தேன். அடர்ந்த புதர் வழியா செல்ல என திசை காட்டிய பயன்படுத்தினேன். பசி, சோர்வு மற்றும் விரக்தியை எதிர்த்து போராடியதால் பகல்கள் இரவுலா மாறியன. ஆனால் நான் ஒருபோதும் நம்பிக்கையை விட்டுக்கொடுக்கவில்லை. இறுதியா ஒரு நித்தியம் போல் உணர்ந்த பிறகு நான் ஒரு பழக்கமான பாதையில ஸ்டம்பிள்ல பட்டேன். அதன் பரிசு என் கண்களுக்கு நிவாரண கண்ணீரை வரவழைத்தது. சாகசம் என்பது மலைகளை வெல்வது அல்லது காடுகளில் உயிர் வாழ்வது மட்டுமல்ல, இது நம்மில் உள்ள மலைகளை வெல்வது பற்றியது. இது நமது வரம்புகளை தள்ளுவது, நமது உண்மையான திறனை வெளிப்படுத்துவது மற்றும் தைரியம் மற்றும் உறுதியுடன் தெரியாததை த எம்ப்ரேஸ்டுவது பற்றியது. மனித அல் ரோஹ் அசாதாரணமான விஷயங்களுக்கு திறன் கொண்டது என்பதை இது பயணம் எனக்கு கற்றுக் கொடுத்தது. எதிர்ப்பை எதிர்கொள்ளும் போது ஆழமாக தோண்டி மறைந்திருக்கும் வலிமையின் இருப்புகளை தட்டவும் தோற்றமளிக்கும் தடைகளை தாண்டவும் எங்களுக்கு சக்தி உள்ளது. மற்றவர்களிடம் ஊக்கமளிக்க நாம் பாடுபடும் இந்த த இன்டாமிட்டபிள் மிக்கல் ரோஹ் தான் இது. எனது சாகசங்கள் மூலம் மக்கள் தங்கள் ஆறுதல் மண்டலங்களிலிருந்து வெளியேறவும், வாழ்க்கை அவர்களுக்கு வீசும் சவால்களை தழுவவும், அவர்களின் கனவுகளை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க வேண்டாம் என்று ஊக்குவிப்பேன் என்று நம்புகிறேன். வனப்பகுதி மன்னிக்க முடியாததா இருக்கலாம், ஆனால் அது மகத்தான அழகு, ஆச்சரியம் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்பு உள்ள இடம். எனவே அடுத்த முறை நீங்க ஒரு சவாலை எதிர்கொள்ளும்போது நீங்க நினைப்பதை விட நீங்கள் அதிக திறன் கொண்டவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தெரியாததை தழுவுங்கள், உங்கள் வரம்புகளை தள்ளுங்கள். மனித ரூஹ் வின் சக்தியை ஒருபோதும் குறைத்து காட்டாதீங்க. எனில இது எதிர்ப்பை எதிர்கொள்ளும் போது நமது உண்மையான வலிமையை கண்டுபிடிச்சு வருங்கால சந்ததியினருக்கு உத்வேகம் அளிக்கும் சாகசத்தின் மரபை உருவாக்குறோம்.